உங்க பேருங்க ஐயா?
என் பேர் we. Jesraj,
ம்
வடக்கு மேட்டுப்பட்டி.
ம்
இந்த கிழங்கு நட்டால் கொஞ்சம் விலைவாசி நல்லா விற்கிது அப்படிங்கிறதுனால ஒரு தடவை கிழங்கு நல்லாம்ட்டு கிழங்கு குச்சி வாங்க போனோம். கொண்டு வந்து நாங்கள் உழவு போட்டு உரம் போட்டு தொழு உரமெல்லாம் போட்டு பார் போட்டு 3 அடிக்கு 1 நட்டோம்.
ஆ
நட்டது ஒரு 10-15 நாளையில் வந்து அது தழைஞ்சி களை எடுத்துகிட்டு அப்புறம் 3 பங்கு பொட்டாசும் 4 பங்கு சூப்பரு, 2 பங்கு வேப்ப புண்ணாக்கு எல்லாத்தையும் கலந்து
ஆ செடிக்கு கொஞ்சம் கொஞ்சம் வைப்பீங்களா? ஒரு 50 கிராம் அளவு.
செடிக்கு 50 கிராம் 55 கிராம் வந்து ஒவ்வொரு செடிக்கும் வைப்போம்.
ஆ ஆ
வச்சுட்டு அப்படியே சுரண்டி விட்டு இழுத்து கட்டி லேசாக இழுத்து கட்டுவோம்.
ஆ ஆ வேறு இதில் ஏதாவது பூச்சி நோய் தாக்குமா கிழங்குல?
கட்டி தண்ணி விடுவோம். இப்போ ஆமாம், இந்த வெள்ளைப்பூச்சி தான் இதில் அதிகமாக வந்து மருந்தடித்தாலும் அப்புறம் திரும்ப உண்டாகும்.
ஆ
இந்த வெள்ளைப்பூச்சி தான் அதிகமாக.
ஐயா, நம்ம விவசாய ஆஃபீஸில் மெட்டாரைசியம் வெர்டிசீலியம்னு சொல்லிட்டு ஒரு இயற்கை பூஞ்சான கொல்லி இருக்குது.
சரி.
அதை வாங்கி ஒரு டேங்க் வந்து 100 கிராம் அளவில் வந்து கலந்துக்கிட்டு நல்லா நனைகிற மாதிரி ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணி விடுங்க.
ஆ சரி
அப்புறம் 15 நாள் கழித்து திரும்ப ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணி விடுங்க.
சரி
இந்த மாவு இந்த பூச்சியெல்லாம் வராதுங்க ஐயா.
சரிம்மா, நான் வந்து வாங்கிட்டு வந்து
இது எவ்வளவு நாள்லங்க ஐயா கிழங்கு வைக்கும்?
அதாவது வந்து நல்ல முறையில் வந்தால் ஒரு 8 மாதம்
ஆ
இல்லைன்னா 9 மாதத்தில் பிடுங்கலாங்கிறாங்க.
இப்போ சின்ன இதாகவே இருக்குதே, செடி ஒன்று பெருசு பெருசாக இருக்குமே, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தண்டெல்லாம் சின்ன தண்டாகவே இருக்குது, என்ன காரணம்?
இது வந்து ஒவ்வொரு சின்ன செடி பெருசாக இருந்தால் கிழங்கு பிடிக்காதுங்கிறாங்க, சின்னதாக இருந்தால் கிழங்கு பிடிக்குங்கிறாங்க.
ஆ ஆ
இதை நாங்கள் அறுவடை செய்கிற போது பிடுங்கி பார்த்தா தான் அந்த இதை நாங்கள் சொல்ல முடியும்.
ஆ
செடி பெருசாக போச்சுன்னா செடி தான் இதாக இருக்கும். அவங்க வாங்கிட்டு போகிறவங்க இந்த மாதிரி சொல்ல அவிச்சு திம்பாங்க, இந்த அரிசி பார்லி அரிசி செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இதுக்கு நிறைய பயன் இருக்குது. ஆ கிழங்குக்கு நல்ல விலை கொடுப்பாங்களாங்க ஐயா கிழங்குக்கு?
கிழங்குக்கு வந்து விலை சீசனை பொறுத்து விற்கிது.
ஆ
இங்கேயே போன ஒரு 6 மாதம் இந்த குச்சி எடுக்கிற சமயம் 20 ரூபான்னு விற்றுச்சு.
நிப்பாட்டிக்கோங்க சார்.
அப்புறமேலு 13 ரூபான்னு விற்றுச்சு. இப்போ 16 ரூபான்னு விற்றுக்கிட்டு இருக்குது.
ம்
நிலவரம் அப்பைக்கப்போ கூடும் குறையும்.
எவ்வளவுன்னு விற்றா நமக்கு லாபம் கிடைக்கும்?
நமக்கு வந்து ஒரு 15 ரூபாயில் மேலே விற்கிறது நல்ல லாபம்.
15 ரூபான்னு விற்றா கூட பரவாயில்லை. ஆ
15 ரூபான்னு விற்றா ஓரளவு பரவாயில்லை.
ஆ
அதுக்கு மேலே எவ்வளவு அதிகமாக விற்கிதோ அது நமக்கு நிறையா லாபம் கிடைக்கும்.
ஆ
அதே மாதிரி கிழங்கு நிறையா பெருத்து நமக்கு எடை வரணும்.
ஆ கிழங்கு ஊறுறதுக்கு இந்த பொட்டாசு யூரியாவெல்லாம் போடுவாங்களே, அந்த மாதிரி போட்டு பாருங்கள் ஒரு தடவை.
இந்த இனிமேல் போடணும். ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கோம், இன்னும் கொஞ்சம் போடணும்.
இங்கே பாருங்கள், அந்த மாவு பூச்சி நிறையா இருக்குது.
ஆ சரி
ஆ, இதுக்கு எப்படியாவது அந்த மெட்டாரைசியமும் வெர்டிசீலியமும் வாங்கி அடிச்சிங்கன்னா மாவு பூச்சிக்குன்னே அது இருக்குது, அது கண்ட்ரோல் பண்ணும்.
சரி சரி
இல்லாட்டி கோமியத்தை சேர்த்து வந்து ஒரு மருந்து, என்ன மருந்து அடிச்சிங்கனாலும் சாதாரணமாக அடிச்சிங்கனாலே இந்த இது தண்ணி பட்டாலே இது போயிடும்.
சரி சரி.
அப்படி இல்லைன்னா மஞ்சள் அட்டைன்னு சொல்கிறாங்கல்ல, உங்களுக்கு மஞ்சள் அட்டை வாங்கி கட்ட முடியலன்னா ஒரு சார்ட் பேப்பரை வாங்கி ரெண்டு பக்கம் விளக்கெண்ணெய் இல்லாட்டி கிரீஸ் தடவி இந்த செடியை விட கொஞ்சம் உயரத்தில் கட்டி விட்டுருங்க.
ம் ம் சரி.
இந்த மஞ்சள் கலருக்கே இதுக்கு சாயந்தர நேரத்தில் நல்லா பறக்கும், போய் அதில் பூரா ஒட்டிக்கிறோம், அப்புறம் திரும்ப வராது.
ஆ சரி, அதை வாங்கி கட்டலாம்.
சரி, சரிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
ஆ நன்றி.